இன்று அரபு நாடுகளுக்கு மத்தியிலே நடக்கக்கூடிய ஒரு விடயத்தை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது நிகழ்ந்தால் உலக அழிவை எதிர்பாருங்கள் என்று இந்த விடயத்தை முன்னறிவிப்பு செய்தார்கள். அந்த பயங்கரமான மறுமை நாளுடைய அடையாளம் என்ன, தற்பொழுது அது எந்தெந்த அரபு நாடுகளுக்கு மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து உலக அழிவுடைய பல அடையாளங்களை ஒவ்வொரு பதிவில் தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, உண்மை நிலவரங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட சிறிய அடையாளங்களை வகைப்படுத்தி இது நிகழ்ந்தால் பெரும் பத்து அடையாளங்கள் உடனடியாக நடந்துவிடும், உலக அழிவு ஏற்பட்டுவிடும் என்று தன்னுடைய சமூகத்தை எச்சரிக்கை செய்தார்கள். இந்த நூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட அடையாளங்கள் நடக்கக்கூடிய காலத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி அவர்கள் சொன்ன எல்லா அடையாளங்களும் அச்சு பிசகாமல் எப்படி சொன்னார்களோ அதே போல நூற்றுக்கு நூறு மாற்றம் இல்லாமல் நடக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் கண் முன்னால பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அருமையானவர்களே, தற்பொழுது அரபு நாடுகளுக்கு மத்தியிலே நடக்கக்கூடிய ஒரு விடயத்தை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். இந்த அடையாளம் நடந்தால் இது மறுமையுடைய அடையாளம், உலக அழிவை எதிர்பாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். அது என்ன விடயம்? சஹீஹ் முஸ்லிமுடைய பத்தாவது ரிவாயத். இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபுல் ஈமான் என்ற பாடத்துக்கு கீழால பாபுல் ஈமானி வல் இஸ்லாமி வல் இஹ்சானி என்ற பகுதிக்கு கீழால கொண்டு வருகிறார்கள். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நீண்ட ஹதீஸ்ல ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ரஐத்தல் ஹுஃபாத்தல் உராத்த சும்மல் புக்ம முலூக்கல் அர்தி ஃபதாக மின் அஷ்ராத்திஹா. ஆச்சரியமாக சொன்னார்கள், செருப்பு அணிவதற்கு கூட வசதி இல்லாதவர், இதே போல நிர்வாணிகள், அதாவது ஆடையை கூட வாங்குவதற்கு வசதி இல்லாதவர்கள், செவிடர்கள், ஊமைகள் எல்லாம் இந்த உலகத்தை ஆட்சி செய்வதை நீங்கள் கண்ணால் பார்த்தால் ஃபதாக மின் அஷ்ராத்திஹா, இது மறுமை நாளுடைய அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, இன்று பட்டம் படித்தவர்கள் அறிவாளிகளுக்கு உலகத்திலே இடம் கிடையாது. அதற்கு மாற்றமாக அரசாங்கத்திலே ஆட்சி செய்யக்கூடியவர்கள், இதே போல பெரும் பதவியிலே இருக்கக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த அடையாளம் உடையவர்கள் தான். அருமையானவர்களே, இன்று நாங்கள் ஏராளமானவர்களை கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறோம். வசதி இல்லாமல் இருந்தவர் இன்று உயர் பதவியிலே இருக்கிறார். செருப்பணிவதற்கு கூட சக்தி இல்லாதவர் இன்று உயர்ந்த இடத்திலே இருக்கிறார். இதே போல செவிடர்கள், ஊமைகள் எல்லாம் பெரும் பதவியிலே இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வஇதா ரஅய்த ரிஆஅல் பஹ்மி யததாவலூன ஃபில் புன்யான் ஃபதாக மின் அஷ்ராத்திஹா. செம்மறி ஆட்டுக்குட்டிகள் இதே போல ஏனைய ஆட்டுக்குட்டிகளை மேய்க்கக்கூடியவர்களை நீங்கள் கண்ணால் பார்த்தால் எப்படி யததாவலூன ஃபில் புன்யான், மாடா மாளிகைகளை கட்டுவதிலே உயரமாக கட்டுவதிலே போட்டி போட்டுக் கொள்வதை நீங்கள் பார்த்தால் ஃபதாக மின் அஷ்ராத்திஹா, இது மறுமை நாளுடைய அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இன்று மக்களுக்கு மத்தியிலே அதிகமாக நடக்கக்கூடிய விடயம்தான் அவரை விட நான் நன்றாக என்னுடைய வீட்டை கட்ட வேண்டும், என்னுடைய கம்பெனியை நான் உயர்த்தி கட்ட வேண்டும் என்று சொல்லி போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் வீடுகளை கம்பெனிகளை கட்டக்கூடிய காட்சிகளை நாங்கள் கண்ணால் பார்க்கிறோம். சஹீஹ் முஸ்லிமுடைய இன்னொரு ரிவாயத் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் நபி அவர்கள் சொன்னார்கள், இதா ரஅய்தல் ஹுஃபாத்தல் உராத்தல் ஆலத்தல் ரிஆ அஷ்ஷாஇ யததாவலூன ஃபில் புன்யான், செருப்பணிவதற்கு வசதி இல்லாதவர்கள், நிர்வாணிகள், இதே போல ஏழைகள், ஆடுகளை மேய்க்கக்கூடியவர்கள், யததாவலூன ஃபில் புன்யான், மாடா மாளிகைகளை கட்டிடங்களை கட்டுவதில் அதுவும் உயரமாக கட்டுவதிலே போட்டி போட்டுக் கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த விடயத்தை எடுத்து பார்க்கும் பொழுதே இன்று நூற்றுக்கு நூறு உண்மையாகிறது. அருமையானவர்களே, வீடுகள் ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி போட்டி போட்டுக் கொண்டு கட்டுவது ஒரு புறம் இருக்க, இன்று உலகத்திலே இருக்கக்கூடிய மிக உயரமான கட்டிடங்கள் என்னவென்று பார்த்தால் அருமையானவர்களே, அதிலே முதலிடத்திலே இருக்கக்கூடியது சில அரபு நாடுகளுடைய கட்டிடங்கள் தான். ஒருவர் மற்றவரை விட உயரமாக கட்ட வேண்டும் என்ற விடயத்திலே பல பில்லியன் கணக்கு செலவழித்து இந்த கட்டிடங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலே முதல் பத்து உயரமான கட்டிடங்கள் எது என்ற லிஸ்டை எடுத்து பார்த்தால் முதலாவதாக வருவது துபாயிலே அமைந்திருக்கக்கூடிய புர்ஜ் ஹலீஃபா தான். இரண்டாவது இடத்திலே இருக்கக்கூடிய மிக உயரமான கட்டிடம் மலேசியாவுடைய தலைநகரம் கோலாலம்பூரிலே அமைந்திருக்கக்கூடிய மெர்டேகா ஒன் ஒன் எயிட் என்ற கட்டிடம். மலேசியாவும் ஒரு இஸ்லாமிய நாடு அருமையானவர்களே. நான்காவது இடத்திலே இருக்கக்கூடிய உயரமான கட்டிடமும் ஒரு அரபு நாடுடைய கட்டிடம் தான். அதுவும் சவுதி அரேபியாவுடைய அந்த ராயல் கிளாக் டவர் தான். காபாவுக்கு பக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய அந்த கிளாக் டவர் தற்பொழுது உலகத்திலே இருக்கக்கூடிய நான்காவது உயரமான கட்டிடம் என்பதாக சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, மாற்று மதத்தினவர்களை விட்டு விடுவோம், அரபு நாடுகளை எடுத்துக்கொண்டால் இந்த உயரமான கட்டிடங்களை கட்டுவதில் இவர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். புருஜ் ஹலீஃபாவை எடுத்துக்கொண்டால் அது யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் உடைய துபாயிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு உயரமான கட்டிடம். இதுதான் தற்பொழுது உலகத்திலே இருக்கக்கூடிய மிக உயரமான கட்டிடம் என்று சொல்லப்படுகிறது. இதிலே ஒரே தடவையில் ஒரே நேரத்தில் முப்பத்தி ஐயாயிரம் பேர் தங்கக்கூடிய வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த புருஜ் ஹலீஃபாவுல மொத்தமாக நூத்தி அறுபத்தி மூன்று மாடிகள் இருக்கின்றன. எட்நூத்தி இருபத்தி எட்டு மீட்டர், அதாவது இரண்டாயிரத்தி எழுநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டது தான் இந்த புருஜ் ஹலீஃபா. இந்த புருஜ் ஹலீஃபாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தி எட்டாவது மாடி தான் இந்த உலகத்திலே உயரமான பார்வையை கொண்ட தளம் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு உயரத்திலே இது கட்டப்பட்டு இருக்கிறது. அருமையானவர்களே, ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் துபாயை எடுத்து பார்த்தால் தற்பொழுது துபாயுடைய நிலையை பார்க்கும் பொழுது இது உண்மையிலேயே துபாயா என்று யோசிக்க தோன்றும். அந்த அளவுக்கு ஐம்பது வருடங்களுக்குள்ளால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு இது பாலைவனமா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு பலவிதமான மாற்றங்கள் இன்று யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், குறிப்பாக இந்த துபாயிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா ஊர்களிலிருந்தும் எல்லா இடங்களிலிருந்தும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்திற்கு வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தற்பொழுது மிகவும் உயரமான கட்டிடம் உலகத்திலே எது என்று பார்த்தால் இந்த புர்ஜ் கலீஃபா தான். இந்த கட்டிடம் ஒரு இஸ்லாமிய நாடு, அதுவும் குறிப்பாக ஒரு அரபு நாட்டில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடத்தை, இந்த பில்டிங்கை இவர்கள் செய்ததற்கு, கட்டியதற்கு காரணம் என்ன? அதிகமான வருமானங்கள் சுற்றுலாத்துறை நம்முடைய நாட்டிலே மேம்படுத்தப்பட வேண்டும், இந்த சுற்றுலா பயணிகள் அதிகமாக நம்முடைய நாட்டுக்கு வர வேண்டும் என்ற காரணத்தினால் தான் இவ்வளவு பிரமாண்டமான அளவுக்கு செலவழித்து இந்த பில்டிங்கை கட்டியிருக்கிறார்கள். இந்த புர்ஜ் கலீஃபாவை கட்டுவதற்கு one point five billion American dollar செலவானதாக சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு பிரமாண்டமான ஒரு தொகையை போட்டு இந்த பில்டிங்கை இவர்கள் வடிவமைத்து கட்டி அதன் மூலமாக இன்று கோடிக்கணக்கான அளவு லாபத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த புர்ஜ் கலீஃபா உலகத்திலே தற்பொழுது மிக உயரமான கட்டிடமாக இருந்தாலும் இந்த கட்டிடத்தை பிரேக் பண்ணுவதற்காக வேண்டி இன்னும் இரண்டு கட்டிடங்கள் வர இருக்கின்றன, கட்டப்பட இருக்கின்றன. அந்த இரண்டு கட்டிடங்கள் முழுமையாக கட்டப்பட்டுவிட்டால் இந்த புர்ஜ் கலீஃபாவுடைய மார்க்கெட் அப்படி இல்லாமல் போய்விடும். அந்த இரண்டு கட்டிடங்கள் எந்த நாட்டிலே கட்டப்பட இருக்கிறது என்று நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். அருமையானவர்களே, ஒரு கட்டிடம் அதனுடைய உயரம் ஆயிரம் மீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டர் அளவு உயரமுடையது. இன்னொரு கட்டிடம் இரண்டாயிரம் மீட்டர், அதாவது இரண்டு கிலோமீட்டர் அளவு உயரமுடையது. இந்த இரண்டு கட்டிடங்களை கண்ணியமானவர்களே, அமெரிக்காவோ ரஷ்யாவோ சைனாவோ பிரான்சோ இத்தாலியோ சுவிட்சர்லாண்டோ ஜெர்மனியோ கட்டவில்லை. மாற்றமாக இந்த இரண்டு கட்டிடங்களை கட்டப்போவது யார் என்று தெரியுமா? சவுதி அரேபியா. அருமையானவர்களே, ஒரு கட்டிடம் ஜித்தாவிலும் மற்ற கட்டிடம் ரியாதிலும் கட்டப்பட இருக்கிறது. ஜித்தாவிலே கட்டப்படக்கூடிய அந்த கட்டிடத்திற்கு ஜித்தா டவர் அல்லது கிங்டம் டவர் என்று சொல்லப்படுகிறது. ரியாதிலே கட்டப்பட இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்துக்கு ரைஸ் டவர் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஜித்தாவிலே கட்டப்பட இருக்கிற அந்த கட்டடம் ஒரு கிலோமீட்டர் உயரமுடையது. அருமையானவர்களே, ரியாதிலே கட்டப்பட இருக்கக்கூடிய அந்த பில்டிங் இரண்டு கிலோமீட்டர் அளவு உயரமுடையது. இன்று ஒவ்வொரு நாடும், குறிப்பாக அரபு நாடுகள், தங்களுடைய அந்த சுற்றுலாவை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டி மற்ற நாட்டை விட என்னுடைய நாட்டிலே எல்லாம் அதிகமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் என்ன செய்கிறார்கள்? இப்படி கட்டிடங்களை கட்டி போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். துபாய் கட்டியது, அந்த துபாயுடைய கட்டிடத்தின் உயரத்தை பிரேக் பண்ணுவதற்காக தற்பொழுது சவுதி அரேபியா இந்த திட்டத்திலே இறங்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பது விஷனுக்குள்ளால் இந்த இரண்டு கட்டிடங்களும் உள்ளடக்கப்படுவதாக சவுதி அரசாங்கம் சொல்கிறது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யத்ததாவலூன ஃபில் புன்யான், கட்டிடங்கள், அதுவும் உயரமான கட்டிடங்களை கட்டும் விடயத்திலே இவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்வார்கள் என்றார்கள். அது இன்று கண் முன்னால அரபு நாடுகளில் நடக்கிறது. அருமையானவர்களே, இந்த கட்டிடங்களை கட்டக்கூடிய அந்த பிரமாண்டமான தொகையில் ஒரு சிறு தொகையேனும் காசா மக்களுக்கு கொடுத்தால் அவர்களுடைய பல நாட்கள் பட்னி இல்லாமல் போகும். அருமையானவர்களே, இந்த ஜித்தா டவர், அதாவது இதற்கு கிங்டம் டவர் என்றும் சொல்லப்படுகிறது. இதனுடைய உயரம் ஒரு கிலோமீட்டர், அதாவது மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஓரு அடி. புருஜ் ஹலீஃபாவிலே நூத்தி அறுபத்தி மூன்று மாடிகள் தான் இருக்கின்றன. இந்த ஜித்தா டவரிலே நூத்தி அறுபத்தி ஏழு மாடிகள் இருக்கின்றன. இந்த ஜித்தா டவரை கட்டுவதற்காக வேண்டி சவுதி அரசாங்கம் ஒதுக்கி இருக்கக்கூடிய பணத்துடைய தொகை எவ்வளவு தெரியுமா? சவுதி ரியாதில் நூறு பில்லியன். அருமையானவர்களே, இதே அமெரிக்கன் டாலரிலே கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் இருபத்தி ஆறு பில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த ஜித்தா டவரை கட்டுவதற்காக வேண்டி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த டவர் கட்டப்பட்டு விட்டால் இதுதான் உலகத்திலே மிக உயரமான கட்டிடம் என்ற பெருமையை பெறும். இந்த கட்டடம் கட்டப்பட்டதற்கு பிறகு புருஜ் ஹலீஃபாவுடைய மார்க்கெட் அப்படியே குறைந்துவிடும் என்பதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்காவுடைய புகழ்பெற்ற ஆர்கிடெக்ட் ஆட்ரியன் ஸ்மித், இவர் தான் புருஜ் ஹலீஃபாவையும் டிசைன் பண்ணினார். இவரே தான் இந்த ஜித்தா டவரையும் டிசைன் பண்ணியிருக்கிறார். இந்த கோபுரத்திலே உயரமான ஒரு முள் வானத்தை தொடுவது போலத்தான் இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதே போல இந்த ஜித்தா டவரையும் தாண்டி ரியாத், சவுதி அரேபியாவுடைய தலைநகரம் ரியாதுல த முராபா ப்ராஜெக்ட் என்ற பெயரில் மிகப்பெரிய பல விடயங்கள் கட்டப்பட இருக்கின்றன. அதிலே மிக முக்கியமானது தான் இந்த ரைஸ் டவர். இந்த ரைஸ் டவரை எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரம் மீட்டர், அதாவது இரண்டு கிலோமீட்டர் உயரத்திலே இந்த டவர் கட்டப்பட இருக்கிறது. அதாவது ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஓரு அடிகளை கொண்ட உயரமான டவர் தான் இந்த ரைஸ் டவர். இதுவும் கட்டப்பட்டு விட்டால் இந்த உலகத்திலே மிகவும் உயரமான டவர் என்ற பெருமை இந்த ரைஸ் டவருக்கு தான் கிடைக்கும். அருமையானவர்களே, இந்த டவரை, இந்த கட்டிடத்தை கட்டுவதற்காக வேண்டி சவுதி அரசாங்கம் ஐந்து பில்லியன் அமெரிக்கன் டாலரை ஒதுக்கி இருக்கிறது. புருஜ் ஹலீஃபாவில் இருக்கக்கூடிய மொத்த மாடிகள் நூத்தி அறுபத்தி மூன்று, இதே போல ஜித்தா டவரில் இருக்கக்கூடிய மாடிகள் நூத்தி அறுபத்தி ஏழு. ஆனால் இந்த ரைஸ் டவரிலே இருக்கக்கூடிய மாடிகளுடைய எண்ணிக்கை அறுநூத்தி எழுபத்தி எட்டு என்பதாக சொல்லப்படுகிறது. இதுவும் இரண்டாயிரத்தி முப்பது விஷனுக்குள்ளால் வருகிறது. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளால் இந்த இரண்டு கட்டிடங்களை கட்டி முடிப்பதற்கு சவுதி அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. அருமையானவர்களை, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தற்பொழுது இந்த உலகத்திலே மாடா மாளிகைகளை, கோபுரங்களை, டவர்களை கட்டுவதிலே போட்டி போட்டுக் கொண்டிருப்பது யார் என்று பார்த்தால் நம்முடைய இஸ்லாமிய, குறிப்பாக அரபு நாடுகள் தான். அருமையானவர்களே, தங்களுடைய அந்த சுற்றுலாத்துறையை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டி, அதிக லாபத்தை நாடு ஈட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படி போட்டி போட்டுக்கொண்டு இவர்கள் இவ்வாறான விடயங்களில் ஈடுபடுகிறார்கள். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். யததாவலூன ஃபில் புன்யான், மாடா மாளிகைகளை, கோபுரங்களை, கட்டிடங்களை உயரமாக கட்டும் விடயத்திலே இவர்கள் போட்டி போட்டுக் கொள்வார்கள். ஃபதாக மின் அஷ்ராத்திஹா, இது மறுமை நாளுடைய அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த கோபுரத்தை, இந்த டவரை கட்டுவதற்காக எத்தனை பில்லியன் அமெரிக்கன் டாலர் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ப- பணங்களிலே ஒரு தொகை அந்த காசாவிலே பட்னியால் வாடக்கூடிய மக்களுக்கு கொடுத்தால் பல நாட்கள் பட்னி இல்லாமல் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அருமையானவர்களே, ஆகவே இப்படியாப்பட்ட நிகழ்வுகள் நடப்பது மறுமை நாளுடைய அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன கவலை என்று சொன்னால், அந்த அடையாளங்கள் தற்பொழுது அரபு நாடுகளிலே நடக்கிறதே என்பதை நினைத்து தான் கவலையாக இருக்கிறது. அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து அல்லாஹுவை பற்றி சொல்லி, அல்லாஹுவை பக்கம் மக்களை அழைத்து, மனிதர்களிலும் புனிதர்களை உருவாக்கி அவர்கள் மரணமடைந்த அந்த பூமியில் இப்படியாப்பட்ட விடயங்கள் நடக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.